வணக்கம் நண்பர்களே, நீங்கள் 10ஆம் வகுப்பு படித்திருக்கிறீர்களா? ஒரு நல்ல மத்திய அரசு வேலை தேடுகிறீர்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Indian Bank Recruitment 2025 பற்றி. Faculty பணிக்கு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. சம்பளம் மாதம் 14,000 முதல் 30,000 வரை. கடைசி தேதி 30 ஆகஸ்ட் 2025. வேலை விவரம்: அழைக்கும் நிறுவனம் இந்தியன் வங்கி. பதவி பெயர் Faculty. பணியிடங்கள் அறிவிப்பின்படி மாநிலம் முழுக்க பல இடங்கள். கல்வி தகுதி குறைந்தது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. முன் அனுபவம் இருந்தால் சிறப்பு. சம்பளம் தொகை 16,000 முதல் 30,000 வரை. முக்கிய தேதி: விண்ணப்பிக்க ஆரம்பித்த தேதி தற்போது நடைமுறையில். கடைசி தேதி 30/8/2025. தேர்வு முறை: நேர்முக தேர்வும் நடத்தப்படும். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பத்தை நேரடியாக அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்பலாம். முழுமையான விவரங்கள் வங்கி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் செய்ய வேண்டும். முக்கிய குறிப்புகள்: இது கான்ட்ராக்ட் பேசிஸ் வேலை. பேங்க் ஜாப் என்பதால் பாதுகாப்பானது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் கேட்டகரியில் வருகிறது. இந்த வேலை உங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவுடன் சந்திப்போம்.